தங்கப்பிள்ளையே, இன்று இந்த கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்த விஷயம் உனக்கு ஆரம்பத்தில் மன கஷ்டத்தை கொடுத்தாலும் கடைசியில் உன் வாழ்க்கை இன்று எப்படி இருக்கிறது என்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். அது மட்டுமல்ல, பச்சை துரோகத்தை உனக்கு செய்தவரிடத்திலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்ளலாம் என்பதையும் நீயாகவே தெரிந்து கொள்வாய். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கு பச்சை துரோகத்தை செய்தவர் உன் அருகிலேயே நின்று கொண்டிருக்கின்றார். அவர்தான் இவருடைய அடையாளத்தையும் இவருடைய பெயரையும் என்பதையும் இந்த அப்பன் சொன்னவுடன் நான் சொல்கின்ற விஷயங்கள் எத்தனை உண்மையானது என்பதையும் நிச்சயமாக நீயே புரிந்து கொள்வாய். உன்னுடைய மனக்குழப்பத்தை நீயே கொடுத்து கொண்டிருக்கின்றதோ அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தெளிவாக தெரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் மனக்குழப்பம் நீங்கி அதிலிருந்து ஒரு தெளிவு கிடைக்கும் அல்லவா? அதற்காகத்தான் உன் அப்பன் உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ எத்தனையோ பேருடன் சண்டையில் ஈடுபட்டு இருக்கின்றாய். பிரச்சனைகள் என்று வரும்போது மனஸ்தாபத்திலும் இருந்திருக்கின்றாய். ஒரு சில தவறான நபர்களில் பேசுவதினால் எந்த ஒரு லாபமும் இல்லை என்று அவர்களை விட்டு ஒதுங்கியும் சென்றிருக்கின்றாய். இப்படி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உன் மனதிற்குள் என்ன தோன்றினாலும் இந்த நேராகவே சண்டையிட்டு கொண்டு நேருக்கு நேராக அந்த விஷயத்தை முடித்துவிட வேண்டும் என்று நினைக்கின்ற குணம் உன்னிடத்தில் இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, அப்படி இருக்கின்ற உனக்கு உடனே இருந்து கொண்டு நல்லவர்கள் போல நடித்து கொண்டு துரோகங்களை செய்தவர்கள் என்றால் அதனை நீ இப்போது தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமானது. அப்படி என்றால் என் பிள்ளை எப்போதுமே வெளிப்படையாகத்தான் இருக்கின்றவர்களுக்கு உடன் இருப்பவர்களுக்கும் தான் துரோகமானது நடக்கின்றது. ஏனென்றால் உன்னிடத்தில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லை. என்னிடத்திலும் சகஜமாக பழகுகின்ற குணம் இருக்கின்றது. யார் உன்னிடத்தில் வந்து நல்ல விஷயங்களை சொன்னாலும் அதற்கு என் பிள்ளை நீ எப்போதும் ஆதரவு கொடுப்பாய். அதே நேரத்தில் உனக்கு மிகவும் பிடித்தவராகவும் வேண்டியவராகவும் இருந்தால் கூட தீய விஷயங்களை பற்றி உன்னிடத்தில் சொல்லிவிட்டால் ஒருபோதும் அதனையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாய். அப்படி இருக்கின்ற உனக்கே உனக்கு ஒரு துரோகத்தை செய்திருக்கிறாய் என்றால் நீ அவர்கள் செய்கின்ற தீய விஷயத்தை நீ ஆதரிக்கவில்லை என்பதுதான் மிகவும் முக்கியமான காரணமாகும். என் தங்கப்பிள்ளையே, தனக்கு வேண்டியவர்கள் என்பதனால்தான் என்ன தவறு செய்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற மனிதர்கள் மிகவும் தவறு, மிகவும் தவறான விஷயம் அல்லவா? அவர்களால் தான் செய்கின்ற தவறுகளை என்றும் நினைக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ என்னவோ, உன் குணத்திற்கேற்ப பிடிக்கவில்லை. அவர்கள் செய்யும் தவறுகளுக்கு நீ உடனிருப்பதனால்தான் அவர்களை எதிர்த்து நீ செயல்பட்டு விடுகின்றாய். உன் வாழ்க்கையில் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் சென்று உன்னை காயப்படுத்த வேண்டும் இதற்காக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, அவர்கள் உனக்கு என்ன விஷயம் செய்தார்கள் என்று கூட என் பிள்ளை அறியாமல் மீண்டும் அவர்களோடு தான் நீ பழகி கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளை, நீ என்ன நினைக்கின்றாய்? நான் நிஜமாக நியாயமாகத்தான் செயல்பட்டோமோ, அதற்கு அவர்கள் எப்படி நம் மீது கோபப்பட போகிறார்கள் என்று நினைத்து நினைத்து எப்போதும் போல நீ உன்னுடைய வேலையை செய்து கொண்டே இரு. உனக்கு அவருடைய மனது இல்லை, அவருடைய எண்ணங்கள் தனக்கு ஆதரவு கொடுக்காத உன்னுடைய வாழ்க்கையை நாசமாக்க வேண்டும், உன்னுடைய அவமானப்படுத்த வேண்டும், உன்னை அழிக்க வேண்டும் என்றுதான் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அவருடைய எண்ணங்கள் மிகவும் தவறாக இருக்கின்றது. ஆனால் இதை பற்றி உனக்கு எதுவுமே தெரியாமல் நீ அவரிடத்தில் பழகிக் கொண்டிருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, உனக்கு நடந்த சில துரோகங்களுக்கு காரணமே தெரியாமல் இருப்பது இதுவரை இருக்கின்றதல்லவா? இந்த கருப்பண்ண சாமி சொல்லும் போதாவது நிச்சயமாக இவர்களை பற்றி நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் பச்சையான துரோகங்களை செய்தவர்கள் யார் தெரியுமா? நீ ஆதரவு கொடுக்காததால் மன வருந்தியவர்கள். அவர்கள் செய்த தவறை சுட்டி காட்டி அவர்கள் செய்யக்கூடாது என்று நீ அவர்களுக்கு நல்லதை தான் செய்தாய். ஆனால் அவர்கள் அப்படி எடுத்துக்கொள்ளவில்லை. நீ அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பதினால்தான் மனம் வருந்திருக்கிறார்கள், தவறு செய்ய தொடங்கிவிட்டார்கள். உன்னிடத்தில் ஆதரவினை தேடியவர்கள் நல்ல விஷயங்கள் செய்தால் அதற்கு உன்னிடத்தில் ஆதரவு கிடைக்கும் என்று நம்பினார்கள். அதுவே கெட்ட விஷயங்கள் செய்தால் அதற்கு நீ எதிர்ப்பு கொடுப்பாய் என்று தெரிந்திருந்தும் எதையெல்லாம் செய்தால் ஏற்றுக்கொண்டு அவர்களால் ஏற்றுக்கொள்ளாமல் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய மனது என்ன சொல்கின்றதோ, உன்னுடைய மனசாட்சி என்ன சொல்கிறதோ அதைபடி நடந்து கொள்கின்றாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த விஷயங்கள் எல்லாம் உன் மனசாட்சியின்படிதான் நீ எல்லாவற்றையும் சரி செய்து கொண்டு வருகின்றாய். இப்போதெல்லாம் எந்த ஒரு தீய செயல்களும் தீயவர்களுக்கும் நீ துணை போவது கிடையாது. ஏனென்றால் நீ உன் வாழ்க்கையில் பட்ட அவமானங்கள் அத்தனையும் பெரிது. முன்பு ஒரு முறை செய்த தவறுக்காக நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் அத்தனை பெரிது. அதன் பிறகுதான் என் பிள்ளை நீ எந்த ஒரு தவறுக்கும் துணை போவது கிடையாது. அதனால் நீ அன்று செய்த தவறு இன்று வரை உன்னை விடாமல் துரத்தி கொண்டிருக்கின்றது.
நீ ஏற்கனவே தவறு செய்தவர் தானே, அதனால் தான் என்னுடைய தேவைக்காக செய்கின்ற தவறை என் பிள்ளை இனி உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதா என்று கேட்கின்ற அளவிற்கு உன்னோடு பழகியிருக்கிறார்கள். எல்லாம் இருக்கிறார்கள். என் பிள்ளை நீயோ திருந்தி நல்ல வழியில் இருக்க வேண்டும் என்றுதான் இந்த கருப்பன் நினைத்து கொண்டிருக்கின்றேன். திருந்திய உனக்கு ஆதரவு தெரிவிக்க யாருமே இல்லை என்று மீண்டும் தீய வழிக்கெல்லாம் சென்று விடக்கூடாது என்பதற்காக உனக்கு உதவிகள் செய்பவரும் இங்கு யாரும் இல்லை என்று என் தங்க பிள்ளையே யார் வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும். நான் சொல்கின்ற வாக்கினை கேட்டு நல்லபடியாக நேர்மையாக உண்மையாக மனசாட்சியோடு நடந்து கொண்டு இப்போதுதான் எல்லா விஷயத்திலிருந்து விடுபட்டு நிம்மதியாக இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் செல்ல பிள்ளையே, அப்படிப்பட்ட உன்னை மீண்டும் படுகுழியில் தள்ளிவிட வேண்டும் என்று அல்லவா அவர்கள் திட்டம் போட்டிருக்கிறார்கள். அவருடைய பெயரை உன்னிடத்தில் நான் என்றும் சொல்லிவிடப் போகின்றேன். நீ அவர்களை நிச்சயமாக அடையாளம் கண்டுகொள்ளதான் வேண்டும். என் பிள்ளையே, இந்த கருப்பன் சொல்கின்ற எழுத்துகளில் ஏதாவது ஒரு எழுத்து தொடங்குகின்ற உன்னோடு எப்போதும் நன்றாக பழகி கொண்டிருக்கின்ற ஒருவரின் பெயர் நிச்சயமாக இருக்கும். அவர்தான் இது போன்ற செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த கருப்பன் உன்னிடத்தில் அந்த பெயரை நான் சொல்கின்றேன். தா எந்த எழுத்துக்களின் வரிசையில் சூ இந்தா என்ற எழுத்துகளின் வரிசையை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தா என்றால் தா தி தீ என்று அந்த வரிசையில் நீ முழுவதும் எடுத்துக்கொள்ளலாம். என் பிள்ளையே, முக்கியமாக பா என்றால் எழுத்தையும் நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த எழுத்துக்களின் பெயரின் முதல் எழுத்தாக கொண்டவர்தான் உனக்கு சற்று யோசிக்காமல் துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளை, இனியாவது நீ விழித்துக் கொள்ள வேண்டும் அல்லவா? தவறு செய்தவரை உணர்ந்து கொண்ட அவர்கள் ஒரு நாளும் மீண்டும் அந்த தவறை செய்யலாம் என்று துணிந்து விடுவது கிடையாது. என் அன்பு குழந்தையை, பொய்களை சொல்லி தப்பித்துக் கொள்வதை விட உண்மையை சொல்லி மாட்டிக்கொள்ளலாம். பொய்யானது உன்னை மனசாட்சியோடும் நிம்மதியோடும் வாழ விடாது. அதுவே உண்மை உன்னை எப்படி சிக்கல்களில் சிக்க கொடுத்தாலும் துன்பத்தை கொடுத்தாலும் உன்னை சாக விடாமல் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது மறந்து விடாதே.
பொய் என்பது உன்னை வாழ விடாது, உண்மை என்றும் உன்னை சாக விடாது. என் செல்லமே, இன்று நீ இருக்கக்கூடிய நிலையில் நீ ஒருபோதும் தவறுகள் செய்யக்கூடாது என்று மனநிலையில் உறுதியாக இருக்கின்றாய். அதனால் உனக்கு எந்த ஒரு கெடுதல் நேரப்போவது கிடையாது. ஒரு சமயம் உனக்கு துரோகங்களை செய்ய வேண்டும் என்று தவறான எண்ணத்தோடு உன்னோடு பழகி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக நிம்மதியான உறக்கம் என்பதே அவர்கள் வாழ்க்கையில் இருக்காது. அவர்களை எல்லாம் செய்துவிட்டு இப்போது வேண்டுமானால் அவர்கள் நன்றாக இருப்பது போன்ற ஒரு தோற்றம் வெளியில் எல்லோருக்கும் காட்டலாம். ஆனால் அதுவெல்லாம் ஒரு மாயையான என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். மனசாட்சியை மறந்துவிட்டு சில நாட்கள் வேண்டுமானால் நிம்மதியாக இருந்து விடலாம். ஆனால் இந்த வாழ்க்கை முழுவதும் நான் நிம்மதியாக இருந்துவிட முடியாதல்லவா? என் தங்க பிள்ளையே, இது போன்றுதான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் பல விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கின்றது. அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று நீ ஒருபோதும் நினைக்காதே. அவர்கள் பட வேண்டிய கஷ்டங்களை எல்லாம் பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். இனியும் தொடர்ந்து அனுபவிக்கத்தான் போகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தாம் செய்த பெரிய தவறு என்பதையும் உணர்ந்து கொண்டு உன்னிடத்தில் நிச்சயமாக மன்னிப்பு கேட்க போகிறார்கள். என் குழந்தையே, இதையெல்லாம் தெரிந்த பிறகு அவருடைய நட்பை தொடர வேண்டியது உன்னுடைய மனசாட்சியின்படி நீ நடந்து கொள். ஏனென்றால் உனக்கு தெரிந்தே ஒரு துரோகத்தை செய்கின்ற அளவிற்கு துணிந்து விட்டவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்க வேண்டுமானால் சற்று நீ சிந்திக்க வேண்டுமல்லவா? உன்னுடைய அவர்களை மன்னித்து விட வேண்டும் என்று இந்த கருப்பன் சொல்லிவிட மாட்டேன். இவர்களின் மூலம் வேறு எந்த ஒருவர் வேறு ஒரு துரோகத்தை ஆளாக்கி விடவும் கூடாது. அதனால் எல்லாவற்றிலும் நீ அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். இந்த கருப்பண்ண சாமி உன்னோடு துணையாக இருக்கும் வரை உன்னை தவறு செய்யவும் விடமாட்டேன். உன்னால் எந்த ஒரு தவறையும் நீயாகவே செய்ய நினைத்தாலும் கூட செய்ய முடியாது. என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பன் உன்னிடத்தில் மட்டுமல்ல, உன்னுடைய இல்லத்திலும் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடத்தும் அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள், அன்பும் துணையும் என்றென்றும் என் குழந்தைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.